அண்ணே, திருப்புவனத்துல நரம்பு ஊசி போடுவாங்க, எதுக்கும் காலையில ஒரு ஊசி போடுங்க.
ஆமாங்க, ஏற்கனவே நரம்பு ஊசியோட நான் பிறந்திருக்கேன் நானு.
சரி, அப்பா உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
ஆமா, என்ன என்ன சொன்னாரு?
பெரிய பருப்பை ஒப்படைச்சிருக்காரு, பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு.
பொறுப்பு. ஆமா, துவரம் பொறுப்பு.
ஆஹ், தூ பருப்பு இல்ல, காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணே,
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? நம்ம எல்லாரும் வந்துட்டோம், தங்கச்சி வரணும்.
வந்துட்டா நம்ம தங்கச்சி வரும்,
தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
யாரும் பேசக்கூடாது.
தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம ரெண்டு மூணு பேர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமா, தங்கச்சி தெரியாம
தங்கச்சி இருக்கிற நேரம் உன் முகத்தை குரங்கு மாதிரி வச்சுக்கிறணும்.
நீ நீ வந்து நீ வந்து வெளியில சிக்கல நரி மாதிரி நீ பம்ப கூடாது.
வெடி ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
வெளியில சொல்லாத.
ஆமா, தங்கச்சியை கூப்பிடுவோமா?
ஆமா, கண்ணே வள்ளி கண்ணே.
வள்ளிக்கண்ணு.
சின்ன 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 ஒரு ஜாதி மல்லி ஆனமல காத்தடிக்கும்
சின்ன சின்ன வந்ததொரு சாதி ஆனமல வரும் ஆசமனோ வந்து தேவன் அஞ்சு விரல் கோலம் என்ன சின்ன
சின்ன சின்ன
ஒன்ன விட்டு நான் இருந்தா இவள்
வெண்ணிலவ தூது வீர வண்ணமயில் உன்னருகில் வருவேன். வள்ளி அறை பாடல்களை பாடிடுவேன்.
என்னை கொடுத்தே கொண்டு போ உன்னை கையோடு.
சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு சாதி மல்லி ஆனமல காத்தடிக்கும்
ஆசமனம் வந்ததொரு தேவா.
மேற்கான வெயில் காய மயக்கம் தயக்கம்.
சின்ன சின்ன தேதி சொல்லி வந்ததொரு ஜாதி
ஆசமனோ பாடலொரு தேவாரம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும் அண்ணா.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா.
மங்களமா இருப்பாயம்மா.
ஆ அண்ணா வந்திருக்கிறீங்க.
ஆமா தங்கச்சி,
எப்பயுமே நாங்க மூணு பேர் தானே போவோம்.
ஆமா தங்கச்சி.
நீங்க மூத்தவர் எதுலையுமே கலந்துக்கிற மாட்டீங்க. இன்னைக்கு மட்டும் எதுக்கு வந்தீங்க? எங்க மேல நம்பிக்கை இல்லாம வந்திருக்கீங்களா?
அப்படிலாம் தங்கச்சி, பிரியத்துல வந்திருக்கேன் தங்கச்சி.
பிரியத்துல வந்திருக்கீங்களா? ஐயோ, எங்க அண்ணனை பார்க்க நான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
எதுமே யார் மேல பிரியம்?
தங்கச்சி மேல அக்கறை காட்டணும்ல நம்ம அயல் வேற.
தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி யார் மேல பிரியம் வச்சிருந்தியே?
அந்த புள்ள மேல அந்த அந்த புள்ள. யார் மேல? அந்த புள்ள. ஏன் மேலையா?
அப்புறம் உங்க ஆத்தா மேல வைப்பாரு.
வேற
அப்பா காட்டுக்கு போய் கண்ணுங்க கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்பாவே சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரு.
யார் யார் போறோம்?
நம்ம நாலு பேரும் போறோம்.
நாலு பேர் மட்டும் தானா? இன்னும் கிடக்குறாங்களே அஞ்சு பேர் வரலையா?
அவங்க வரல.
சரி இருக்கட்டும், நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். அப்பா சொன்னா தட்டாம செஞ்சிடணும்.
அப்பா தன் தம்பி பொண்டாட்டிக்கு எதுவும் இல்லை,
தாயிர சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் இரவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லைன்னு இருக்கிறாங்க.
அண்ணன் பொண்டாட்டிக்கு அகலம் இல்லைன்னு.
அதனால அப்பா சொல்ல தட்டாம பேசிக்கிட்டே நான் வந்து கொண்ட பாருங்க.
காட்டுக்கு வந்த அடடடடடடடடா. எங்கனே காட்டுல கருப்பு சிலை இருக்கு.
அண்ணா கருப்பு கலர்ல அது ரொம்ப நாள் மங்கி.
அண்ணா இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா,
உங்க மனசு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா.
உங்க மனசு எப்படி இருக்கு?
என் மனுஷன் ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்குமா.
உங்க மனசு எப்படி இருக்கு?
ஆமா தங்கச்சி, நல்லா இந்த இடத்துல ஆடணும் பாடணும் சந்தோஷமா இருக்கணும்.
அடி அழகி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால எல்லாருமே சேர்ந்து வந்தானே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
அண்ணனுக்கு ஒரு தொட்டில் கட்டி போடுங்க, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. அதனால இடத்துக்கு வந்தோடனே மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க.